உங்க உணர்வுக்கெல்லாம் இந்த உலகத்துல மதிப்பில்லை. உங்க அழுகைக்கெல்லாம் இந்த உலகத்துல மதிப்பில்லை. நீங்க ஏமாந்து நிக்கிறதுக்கெல்லாம் இந்த உலகத்துல மதிப்பே இல்லை. இரக்கமில்லாத ஒரு உலகத்துல வாழ்றோம். இரக்கமில்லாத உலகத்துல வாழ்றோம். நீ எதுக்கு ஏமாந்தேன்னு தான் கேட்பாங்க. உங்களை ஏமாத்தினவங்களுக்கு எதுவும் இல்லை. ஏமாத்தினவங்களை போய் கழுத்தை பிடிக்க மாட்டாங்க. நீ எதுக்கு ஏமாந்த? வாலிப தங்கச்சிங்க த தம்பிங்க எல்லாம் புரிச்சுக்கணும், நீ எதுக்கப்பா ஏமாந்த, இப்படிதான் கேட்பாங்க. அவ்வளவு ஒரு கொடுமையான ஒரு உலகம். காலேஜ் படிக்கிற ஒரு தங்கச்சி வந்து அவ்வளவு வெளியூர்ல இருந்து இங்க வந்திருக்கிறாங்க. அவங்க அம்மா அப்பா விவசாயிங்க. அவ்வளவு நம்பி அந்த பிள்ளைய படிக்க வச்சா, இந்த பிள்ளை வந்து தெரியாம ஒரு பையன், அந்த பையன் வந்து ஊர் ஊரா அந்த பிள்ளைய கூட்டிட்டு போயிட்டான். நிறைய ஊர்ல தங்க வச்சுட்டான். தன்னுடைய சரீரத்தையே கெடுத்துட்டான். இப்ப இந்த பிள்ளை என்ன சொல்லுது அப்படின்னா, நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கோ, நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கோ. அவன் என்ன சொல்றான்னா, நான் உன்கிட்ட கல்யாணம் பண்றது மாதிரி நான் உன்கிட்ட பழகவே இல்லையே, ஏய் என்னுடைய சரீரத்தையே நீ நாசம் பண்ணி.